அஷ்டலக்ஷ்மி யோகம் லக்னத்திற்கோ அல்லது ராசிக்கோ, அதாவது ஒரு ஜாதகத்துல உதாரணமா மேஷ லக்னம்னா அல்லது விருச்சிக லக்னம்னு வச்சுக்கோங்க, அந்த லக்னத்திற்கோ அதே விருச்சிக ராசியாகவும் இருந்ததுன்னா அந்த லக்னமும் ராசியும் ஒன்னா இருக்கு இல்லையா, அதற்கு ஆறாம் இடத்தில் ராகு இருந்து அதே மாதிரி அந்த ராசி அல்லது லக்னத்திற்கு கேந்திர ஸ்தானங்களான லக்னத்திலோ அல்லது நாலாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ குரு இருந்தால் இந்த அஷ்டலக்ஷ்மி யோகம் உண்டாகும். இதன் பலனாக சகல சௌபாக்கியங்களும், அதாவது அஷ்ட ஐஸ்வர்யங்கள்னு சொல்றோம்ல, அந்த yogangal அனைத்தும் ஏற்படுமா. இது ஒரு மேன்மையான யோகம், சுகபோகமான நல்ல செல்வாக்கான ஒரு செல்வமான அதாவது வசதியான வாழ்க்கை அமையும்.